அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நிறைய பேர் இந்த மூட்டு பிரச்சனைக்கு மருந்து செஞ்சு செஞ்சு பார்ப்பாங்க, சரியான ஒரு தீர்வு கிடைக்காம இருக்கும். இப்படியாப்பட்டவர்களுக்கு சிறப்பான முறையில சக்சஸான முறையில நிறைய பேர் பலன் கண்டு இருக்கிறாங்க. இப்படியாப்பட்டவர்களுக்கு ஒரு மருத்துவ ஒரு ஒயிலை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் அரப் ஆர்த்ரைட்டிஸ் ஆயில். இந்த ஆயில் உங்களுக்கு விலை குறைவாக எங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்றது கேளும். உங்களோட மூட்டு பிரச்சனை, முழங்கால் வருத்தம், குதிக்கால் வருத்தம், வீக்கங்கள், வலிகள், அது மட்டும் இல்ல உங்களோட இடுப்பு வருத்தம் இருக்கும், கழுத்து வலி, எலும்பு வருத்தம், விலா வருத்தங்கள், இப்படியாப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கும். இதை வந்து பாவிக்கக்கூடிய ஒரு முறைக்கு நீங்க அது மாதிரி பாவிச்சு கொண்டு வர போகல உங்களோட இப்படியாப்பட்ட வலிகள் எல்லாம் போக்கிவிடும். இந்த ஆயில் உங்களுக்கு ஓணுமா? அப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கண்டாக்ட் பண்ணி மேலதிகமான தகவல்களோட இந்த ஆயிலை பெற்றுக்கொள்றதுக்கு.